தலைகீழாக நின்று தண்ணி குடிக்க சொன்னீங்க, அதையும் பண்ணேன். பால், தயிர், முட்டை, தண்ணி இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி குடிக்க சொன்னீங்க, அதையும் பண்ணேன். முட்டி போட்டு ஒரு கிலோமீட்டர் நடக்க சொன்னீங்க, அதையும் பண்ணேன். நைட்டி போட்டுட்டு பப்ளிக் ரியாக்ஷன் காட்ட சொன்னீங்க, அதையும் பண்ணேன். டீயில் ரைஸ் பண்ண சொன்னீங்க, அதையும் பண்ணேன். நூடுல்ஸ் அரைச்சி ஜூஸ் போட்டு குடிக்க சொன்னீங்க, அதையும் பண்ணேன். பேபி கெட்டப் போட சொன்னீங்க, அதையும் பண்ணேன். ப்ரெக்னென்சி கிட்டு வாங்கி டெஸ்ட் பண்ண சொன்னீங்க, அதையும் பண்ணேன். இன்ஜின் ஆயிலை குடிக்க சொன்னீங்க, அதையும் பண்ணேன். மொட்டை மாடியிலேருந்து கீழே குதிக்க சொன்னீங்க, அதையும் பண்ணேன். காஃபியில் டொமேட்டோ சாஸ் ஊற்றி சாப்பிட சொன்னீங்க, அதையும் பண்ணேன். பைக்கில் போகிறப்ப குளிக்க சொன்னீங்க, அதையும் பண்ணேன். பிரியாணியில் இட்லி சுட சொன்னீங்க, அதையும் பண்ணேன். மேகியில் வடை சுட சொன்னீங்க, அதையும் பண்ணேன். பிரியாணியில் வடை சுட சொன்னீங்க, அதையுமே பண்ணேன். வடையில் வடை சுட சொன்னீங்க, அதையும் பண்ணேன். டெத் பாடி கெட்டப் போட்டு பைக்கில் போக சொன்னீங்க, அதையும் பண்ணேன். பிச்சைக்காரன் கெட்டப் போட்டு பப்ளிக் ரியாக்ஷன் காட்ட சொன்னீங்க, அதையும் பண்ணேன். நீங்கள் சொன்ன எல்லாத்தையும் பண்ணேன். எனக்கு ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ண மாட்டீங்களே.